ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிட்டம் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது தமிழ் எக்ஸாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நம்ம நீ டெஸ்ட் எழுது அப்படின்னு சொன்னோம்னா ஒரு டைம் எழுதி பாரு பாப்பானா அதில் எல்லாத்துலேயுமே புக்லேயே ஆன்சர் இருக்கும். அங்கே வச்சு அவங்க எழுதிட்டு வந்தால் ஃபேர் அவுட் நோட்லேயே ஆன்சர் இருக்கும். நம்ம எவ்வளோதான் கொஸ்டினை மறைச்சாலும் அது அவங்களுக்கு வந்து ஒரு கிளியராக இருக்காது. அதுக்காக நான் என்ன பண்ணுவேன், வருஷம் வருஷம் வந்து நான் தனியாக கொஸ்டின் எழுதிடுவேன். இங்கே பாருங்களேன், ஏன் தமிழ் வந்து இப்படி எழுதுறேன்? தமிழ் வந்து இந்த ஒரு term, first term, second term, third term, மூணு டேர்முமே வந்து ஒரே புக் தான் தமிழ் புக்கு. அதெல்லாம் நம்ம இதுமாரி எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த 1 இயருக்கு யூஸ் ஆகும். இதை வந்து நான் எழுதிட்டு அவள்கிட்ட எழுதி வாங்கிட்டு நான் ஃபைலில் வச்சுருவேன். இது மாதிரி நம்ம அவங்கள பழக்கப்படுத்துறதுனால என்ன நமக்கு பெனிஃபிட்னா, எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது இந்த பயம் அவங்களுக்கு வராது. டீச்சர்ஸுங்க ஆனால் ஹேண்டில் பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்க தான் கண்டிப்பாக டீச்சர்ஸுங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த கொஸ்டின் இது மாதிரி நீ பண்ணுமா, இப்படி அட்டன் பண்ணணும்னு சொல்லுவாங்களே தவிர ஆன்சர் இது வரையும் சொல்ல மாட்டாங்க கண்டிப்பாக. அதான் அவங்களுக்கு அவங்க சொல்லும் போதே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் கொஸ்டின் பேப்பருன்றது அவங்க கைக்கும் போது சின்ன குழந்தைங்க பயம் இருக்கும் கண்டிப்பாக, அதிலே பாதி மறந்துடுவாங்க சில குழந்தைங்க. அதெல்லாம் நம்ம வீட்டிலையே இது மாதிரி எழுதி இங்கே பாருங்க, ஃபுல்லும் கொஸ்டின் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவள்கிட்ட நான் எழுதி வாங்கும்போது நான் ரஃப் நோட்டில் தான் எழுதி வாங்குவேன். கொஸ்டினை பார்த்து நீ ரஃப் நோட்டில் எழுதுன்னு தான் சொல்லுவேன். இதில் எதுவும் ஒரு புள்ளி கூட வைக்க விட மாட்டேன். இது வந்து நான் வந்து வீடியோவில் வந்து ஒவ்வொரு பேஜையும் நான் உங்களுக்கு நான் பொறுமையாக காமிக்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பிரிண்ட் அவுட்டை கூட எடுத்து கூட நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. எல்லா குழந்தைங்களும் என் குழந்தைங்க, அதனால வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது அப்படிதான் விட்டு கொடுக்காம பண்ணிக்கிட்டு இருப்போம். எந்த அளவுக்கு வந்து டல்லர்ஸ் ஸ்டூடெண்ட்டை வந்து எப்படி கொண்டுட்டு போகணுமோ அந்த அளவுக்கு நான் கொண்டுட்டு வருவேன். அதில் ஒரு மெத்தட் நான் இதை பண்ணியிருக்கேன். 10th பசங்களாம் 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணும்போது சென்டம் ரிசல்ட்டு கொடுத்தேன் சயின்ஸில். மேலாள வந்தேன் சரின்னு சொல்லிட்டு தேவங்குடி பக்கம் மன்னார்குடி தாலுக்காவில் தேவங்குடின்ற ஊரில் மேலாள வந்த சரியில் தான் நான் 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் சயின்ஸ் டீச்சராக. அந்த 5 வருஷமும் வந்து நான் ஃபுல் ரிசல்ட்டு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்துனேன் நான் தயாரிக்கிறது வந்து இப்படி தான் தயாரிப்பேன். அவங்கள வந்து இதுவே நான் ஓரல் கேட்க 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 அவங்க கையில் இதை கொடுத்துட்டு அந்த டைம் கொடுத்துட்டு ஆனால் நான் வாங்கிப்பேன். அதை ரிஸ்க் எடுத்து செய்வாங்க. நிறைய டீச்சர்ஸ் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு மெத்தட் தான் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நீங்கள் வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணி இதில் வந்து நீங்கள் பயப்படவே வேணாம். பேஜ் நம்பர் வரைக்கும் எழுதியிருக்கேன். இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு பேஜ். இந்த ஒரு நிமிஷம் லெட்டர்ஸ் இல்லை, கண்ணாடி போட்டுறேன். இது வந்து ஃபஸ்ட்டு பக்கம். நல்லா தெளிவாக காமெடி. செகண்ட் பேஜ், இதை வந்து தேர்டு அப்படியே இருக்கும் பாருங்களேன். கொஸ்டினில் அவங்க பிக்சரை பார்த்து இங்கே ஃபில் பண்ணுற வரைக்கும் நான் எழுதியிருக்கேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பசங்களுக்கு பிரிண்ட்டு போட்டு கொடுத்து நீங்கள் இது மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், எல்லாமே இருக்குது. இப்போ 2 மார்க்ஸ் வரைக்கும் கொஸ்டின் எழுதியிருக்கேன்.
பக்கம் 24. இது ஃபுல்லாக எடுக்கணும்டி, ஃபுல்லாக தெரிகிற மாதிரி ஃபுல் பேஜ் தெரியணும். அடுத்தது 5ஆம் பக்கம். சப்போஸ் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, எந்த பக்கமும் எதுவும் கிளியராக இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் மறுபடியும் உங்களுக்கு அதை அந்த கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் அனுப்பி விட்றேன் உங்களுக்கு. இந்த 6th page last page இது. இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க. நம்மளோட குழந்தைங்க பயம் இல்லாமல் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணணும். நீங்களும் இதுமாரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்னடி பாப்பா சொல்லணும்? ஓரல் நிறைய கேளுங்க. பசங்கள்ட்ட வந்து 2 மார்க்ஸ்லாம் ஒவ்வொரு லைனில் தான் இருக்குது. ஓரல் நிறைய கேளுங்க. இதுமாரி இந்த டயக்ராம்லாம் பார்த்து பக்கத்தில் வச்சு நீங்களும் ரஃப் நோட்டில் எழுத சொல்லுங்கள். சின்ன குழந்தைங்க தெரியாமல் டக்குன்னு இதில் தான் உங்களுக்கு கை போகணும். அதுமாரி நிறைய அனுபவிச்சிருக்கேன், கஷ்டப்பட்டு எழுதியிருப்பேன், டக்குன்னு இதில் எழுதிடுவா. இதில் என்ன எத்தனைலேருந்து எத்தனை பேஜ் முடிய இருக்குன்னா 5லேருந்து 31 பேஜாக பாப்பா.
இது வந்து மேத்ஸ்.
தமிழில் எக்ஸாமுக்கு என்ன பேஜ்? 31 முடிய தான். ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து 31 பேஜ் முடிய உள்ள கொஸ்டின் பேப்பர் தான். அடுத்தது குவார்டர்லிக்கு வரும்போது அந்த போர்ஷன் வரும்போது உங்களுக்கு நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுமாரி நாளைக்கு பார்த்தோம்னா இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் எல்லாமே இருக்குது. நான் அதையும் உங்களுக்காக அந்த வீடியோவை போடுறேன். பசங்க, என்னோடய குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள், பயம் இல்லாமல் அட்டன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம.
மெயினாக இந்த வீடியோ நிறைய பேர் டீச்சர்ஸ் பார்க்குவீங்க. எனக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி government school, private school student எல்லாருக்குமே வந்து இதுமாரி நீங்களும் பயன்படுத்துவீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் உஷா.
பாய்.